கால்நடை வளர்ப்போர் மழைக்காலத்தில் சந்திக்கிற இன்னொரு முக்கியமான சிக்கல்னா உபரியான பசுந்தீவனம். கோடை காலங்களில் தட்டுப்பாடாக இருக்கிற பசுந்தீவனம் மழைக்காலங்களில் தேவைக்கு அதிகமாகவே உற்பத்தி ஆகும். கால்நடைகள் மேய்ச்சலுக்கும் செல்லும் பட்சத்தில் மழைக்காலங்களில் பசுந்தீவனத்தை விரும்பாது. இந்த மாதிரியான நேரங்களில் ஒரு சிலர் பசுந்தீவனத்தை வெயிலில் காய விட்டு உலர் தீவனமாக சேமித்து வைப்பாங்க. ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் விரயமாகும். இதற்கு மாற்று தான் சைலேஜ்னு சொல்கிற ஊறுகாய் புல். நம்மக்கிட்ட உபரியாக இருக்கிற பசுந்தீவனத்தை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதில் கல்லுப்பு, மொலாஸ் அல்லது வெள்ளைக்கரைசல் கலந்து தடிமனான பாலித்தீன் பைகளுடன் கூடிய சாக்குகளில் காற்று புகாதவாறு இறுக அழுத்தி கட்டி வச்சு பதப்படுத்தலாம். இதை பதப்படுத்த ஆரம்பித்த நாள்லேருந்து 40 நாட்களுக்கு பின் கால்நடைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இதை 6 மாதம் வரைக்கும் சேமித்து வச்சுருந்து பயன்படுத்தலாம். இந்த ஊறுகாய் புல்லோட சுவையால் கால்நடைகள் இதை வீணாக்காமல் விரும்பி உண்ணும். மாடுகளுக்கு இதை கொடுக்கறதுனால மாடுகளோட பால் கறவை திறனும் அதிகரிக்கும். இதை செய்யும்போது கவனிக்க வேண்டிய 3 முக்கியமான விஷயம் இருக்குது. ஒன்று, பசுந்தீவனத்தில் நம்ம கட் பண்ணும்போது எந்த ஈரமும் இல்லையாங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். மழை பெஞ்சு ஈரத்தோடு இருந்துச்சுன்னா அது கலவையை பதப்படுத்த விடாமல் தடுத்துரும். அதுபோல் அந்த சாக்குக்குள்ளே கொஞ்சமும் காற்று இல்லாத மாதிரி பேக் பண்ணணும். காற்று போச்சுன்னா சுலபமாக பூஞ்சான உற்பத்தி ஆயிரும். கடைசியாக இந்த சைலேஜோட வாசத்துக்கு ஈர்க்கப்பட்டு நிறைய எலிகள் அங்கே வரும். ஒருவேளை ஒரு எலி சாக்கில் ஓட்டை போட்டுருச்சுன்னா அந்த சாக்கில் உள்ள மொத்த சைலேஜும் 3 நாட்களுக்குள்ளே பாழாயிரும். இந்த சைலேஜ் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏற்ற புல் வகைனா கோ4, சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், தீவனச்சோளம், மக்காச்சோளம், சிஞ்சுவா புல், இதில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தலாம். எல்லாத்தையும் கலந்து பயன்படுத்துறது இன்னுமே சிறப்பாக இருக்கும்.